இந்த வீடியோவில் ஒரு பல் போடாத செம குவாலிட்டி கிடாரி, இது ஒரு நான்கு பல் தலையீத்து கிடாரி ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல குவாலிட்டி மாடாக ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு மாடுகளுக்கான டீட்டெயில் என்ன, விற்பனை விலை என்ன, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த செம்புத்துக்காரி மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. நிறை மாத சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்லா அற்புதமான மடியமைப்போடு மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு மாட்டுக்கார் சொல்கிறாரு. ஸோ கறவை பதினெட்டு இருபது லிட்டர் சொன்னாலும் மாட்டுக்கான விற்பனை விலை ரீசனபிள் ப்ரைஸில் தான் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு ஒரு ரெண்டு மூணு நாளில் கண்ணு ஈனிடும் அப்படின்ற மாதிரி தான் தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு, அந்த தட்டுலாம் கூட உடஞ்சிருச்சு. மாடு வந்து கண்ணுன்ற டயத்தில் தான் இருக்குங்க. ஸோ மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நெத்தியில் முக்கோண சுழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பெரிய தவறு எதுவும் இருக்காது. சரி, அது வந்து சுழி பார்க்காதவங்க நீங்கள் மாட்டை பார்த்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஆனால் ஒரு நல்ல பால் வர்க்கமான மாடு, நல்ல ஒரு அற்புதமான விலையிலேயே மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடு, ஒரு பதினெட்டு இருபது லிட்டர் கறக்குன்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு ஒரு பதினாறு லிட்டர் கறந்தாலே போதுமானதாக இருக்கும். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா எழுபத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. முக்கோண சுழி இருக்குது, தேவைப்பட்டால் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது நாலு பல்லு கிடாரினா இது பல்லே வைக்காத செம்ம குவாலிட்டி கிடாரிங்க. ஹெச்எஃப்ல பல்லு வைக்காத மாடு என்ன சைஸில் இருக்குது பாருங்கள். சும்மா அரிதாக கிடைக்கக்கூடிய மாடு, வேறு லெவல் குவாலிட்டி, நல்ல உடல் அமைப்பு, நல்ல பக்கா தரத்தில் இருக்குது. நல்ல ரொம்ப ரொம்ப அரிதாக தான் கிடைக்குங்க, எப்பயாச்சும் தான் கிடைக்கும். நல்ல குவாலிட்டி கிடாரி, பல்லு வைக்காமல். ஸோ நிறைய மாத சினையில் அதுவும் ஹெச்எஃப்ல கிடைக்கணுன்றது ரொம்ப அரிதாக தான் கிடைக்குங்க. மாடு ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு, எட்டு பல்லுலாம் வரும்போது நல்ல பெரிய மாடாக வரும். இந்த மாட்டை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கே இதுவும் ஒரு பதினெட்டு இருபது லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் தான் சொல்லியிருக்காருங்க. நல்ல குவாலிட்டி கிடாரி, கலர் பேட்சும் அட்டகாசமாக இருக்குது. கருப்பு சட்டையில் பக்கா கலருங்க. மாட்டை நல்லா கழுவி பக்காவாக காட்டியிருந்தா இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பதினைந்து முதல் இருபது நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. ரெண்டு மாடுமே பதினெட்டு இருபது லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவு கொடுக்கும் அப்படின்றாங்க.
ஒரு மாடு ஒரு ரெண்டு மூணு நாளில் கன்று போடுற மாதிரி இருக்குது. இந்த மாடு ஒரு இருபது நாள் வரையிலுமே டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு பல்லே வைக்காத சோ குவாலிட்டியில் ஹெச்எஃப் கிடாரியா இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டுக்கு வந்து அசவுல சுழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. அது இதுவும் வந்து பெரிய தவறுலாம் எதுவும் கிடையாது. ஏன்னா நான் சுழிலாம் மா மா மாட்டுக்கு பார்க்க மாட்டேன்பா, நல்ல ஒரு பால் மாடாக பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ரெண்டு மாடுகளுமே உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். நல்ல குவாலிட்டி மாடுகளாகவுமே ரெண்டுமே விற்பனைக்காக இருக்குங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. குணத்திலலாம் மாட்டை அடிச்சுக்கவே முடியாதுங்க. நன்றி.